ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்க்குற ப்ளவுஸ் வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மூன்றரை இன்ச் மூன்றரை இன்ச்சில் சாரியோட பீஸை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கேன்வாஸ் இல்லாத ப்ளவுஸு தைச்சு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் டிசைன் வைக்கிறேன். மூன்றரை இன்ச் மூன்றரை இன்ச்சில் சாரியோட பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த நெக்குக்கு நெக்குக்கு வர அளவுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டாக மடித்து, அதாவது அந்த முக்கோண ஷேப்பில் மடித்து, அந்த முக்கோணத்தை மறுக்கா ரெண்டாக மடித்து, அந்த சென்டர்லேருந்து மேலே கோபுரமாட்டு இருக்கிறதுலேருந்து நீங்கள் தையல் போடுங்க. இந்த கோபுரமாட்டு இருக்கிறதுலேருந்து கீழே வரைக்கும் தையல் போட்டு ஃபுல்லாக போட்டு நான் எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். ஃபுல்லாக ஃபுல் வீடியோவும் நான் அப்படியே காமிச்சிருக்கேன். ஒரு அஞ்சு பீஸ் மட்டும் அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் மட்டும் போட்டுட்டு அந்த டிசைன் எப்படி வைக்கிறதுன்னு காட்டுறேன். இது வந்து மல்லிகைப்பூ மொக்கு டிசைன், விரியாத மொக்கோட டிசைனு. இது மல்லிகைப்பூ மொக்கு டிசைனு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்துச்சுன்னா அந்த பேர் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லா டிசைனும் இதே மாதிரி மொக்கு வச்சுக்கலாம். இப்போ வந்து அதில் ரெட்டையாக மடித்த ஒரு சைடு இருக்கும், தனித்தனியாக பிரித்த சைடு. இது வந்து தனித்தனியாக பிரித்த சைடு, ஒன்றா இருக்கிற சைடு மட்டும் ஒன்று இருக்கும். இதில் வந்து ரெட்டை ஃபோல்டாக இருக்கிறது இருக்கும். இந்த ஃபோல்டாக இருக்கிறத வந்து நடுவில் அமுத்தி அந்த ஒத்த பீஸ் ஒத்த பீஸ் துணியாக இருக்கிறத வந்து இந்த பக்கம் கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம் மடித்து மல்லிகை மொக்கு டிசைன் மாதிரி நம்ம வச்சு அடிச்சுக்கணும். இது வந்து மொத்தமாக இருக்கும், நம்ம கைக்கு பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி மொக்கு டிசைன் மாதிரி எடுத்து அடிச்சுக்குவோம். இதே மாதிரி எல்லா பீஸையும் நம்ம அடித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
காட்டன் துணியாக இருந்ததுன்னா நீட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து இந்த பூந்தமிழ் சாரின்னு சொல்லி இருக்கும் அந்த சாரீ, அதனால் கொஞ்சம் அமர மாட்டேங்குது. ஆனால் அமரலைனாலும் மல்லிகைப்பூ மொக்கு டிசைன் வந்து நல்லா நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இதே மாதிரி எல்லாவோட துணியும் இதே மாதிரி தைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த கீழே இருக்கிற பிசுரெல்லாம் வெட்டி எடுத்து வச்சுருங்க. கீழே பிசுறு கசகசன்னு இருந்துச்சுல, அதெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு எல் இதில் இருக்கிற துணி எல்லாத்தையுமே நம்ம இதே மாதிரி தைச்சிக்கலாம். தேவையான அளவு வச்சாச்சு. இங்கே பாருங்கள், நான் ஒரு முப்பது பீஸ் பக்கமாக வெட்டியிருக்கேன். அதே மாதிரி தைச்சும் வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். இனி ட்ரெஸ்ஸில் வச்சு அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுக்கலாம். இதை வந்து மேலேருந்து கீழே வைக்காமல் கீழேருந்து மேல் சைடு நீங்கள் வந்து ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த ஒன்றரை இன்ச்சிலேருந்து மார்க் பண்ணி கோடு போட்டு வச்சுக்கோங்க. புள்ளி புள்ளியாக மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மார்க் பண்ணல, ஏன்னா நான் வந்து எல்லா மொக்கும் ஒரே சைஸில் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் வைக்கிறது அளவு வந்து ஒன்றரை இன்ச் மேலேருந்து கீழே ஒவ்வொருட பூவோட எண்டுலேயும் நம்ம அந்த எண்டு முட்டுற மாதிரி நம்ம வந்து அந்த பூவை வைக்கணும். மல்லிகை மொக்கு டிசைனை வந்து வைக்கணும். இந்த சைடு, அதாவது ப்ளவுஸ் சைடு இருக்கிறத, கழுத்து சைடு இருக்கிறது அந்த கூர்மையான பகுதியும், அடிப்பகுதி வந்து ப்ளவுஸ் சைடு இருக்கிற மாதிரியும் வச்சு ஒன்றரை இன்ச் அளவில் வச்சு அடிச்சுக்கணும். கேப் விடாமல் நல்லா நீட்டாக இழுத்து விட்டுட்டு நீங்கள் சுருக்கில்லாமல் அழுங்காப்பில் வைக்கணும். நீங்கள் வந்து தெரியலினா கூட இப்படியே பழகுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ப்ளவுஸில் தைச்ச ப்ளவுஸில் கொஞ்சம் வைக்கிறதுனா நம்மளுக்கு வந்து கஷ்டமாகவே இருக்காது. இது கேன்வாஸ் இல்லாதது, அதாவது கேன்வாஸ் வச்சிங்கன்னா தண்ணியில் போடும்போது அது உள்ளே இருக்கிற துணி வந்து கேன்வாஸ் வந்து பிசிறு பிசிறாக வந்து துணியில் கொஞ்சம் வெளியில் வந்த மாதிரியும் அங்கங்கே திட்டு திட்டாக போய் நின்றுக்கும். அப்புறம் தண்ணியில் போட போட ஃபினிஷிங் வந்து நல்லாவே இருக்காது, அந்த டெம்பர்னஸ் வந்து கிடைக்காது. ஆனால் நீங்கள் இப்படி தைச்சிட்டிங்கன்னா நம் துணி எப்போ போடுறப்போ கூட இந்த இந்த பீஸ் வந்து நம்மளுக்கு இதாகும் இதாகாது. அந்த பாசி மட்டும்தான் மேலே வந்து பாசி வச்சு தைப்போம், அந்த பாசி மட்டும்தான் கருக்கும். வேணால் நம்ம பாசி மாற்றிக்கலாம். இந்த இப்படி வச்சு தைச்சிட்டிங்கன்னா அந்த டெம்பர்னஸோ இதுவும் இருக்காது. ப்ளவுஸ் வந்து நீங்கள் எப்படி கொடுத்தீங்களோ அதே மாதிரி இருக்கும், எந்த இதுவும் ஆகாது. நாம் மேலே லேஸ் வச்சு அடித்து அந்த பிசுறு தெரியாமல் மறைச்சிடுறோம்ல. நான் ஒரு டெக்னிக் சொல்லித்தர்றேன் எப்படின்னா, அந்த லேஸ் வைக்கும்போது அந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸ் வந்து அந்த ப்ளவுஸ் கிழிஞ்சாலும் கூட அந்த டிசைனுக்கு வந்து ஒன்றுமே ஆகாது. ஒன்றரை இன்ச் அளவில் கரெக்டான அளவில் நீங்கள் வந்து அடிக்கணும். மறுக்க எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கீழே இருக்கிற பீஸை நம்ம கட் பண்ணிடலாம். அதுக்கு தான் நான் உங்களுக்கு பொறுமையாக காட்டுறேன். பார்க்குறக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் நம்ம ஃபினிஷிங் முடிக்கும்போது அந்த ப்ளவுஸ் தைச்சி இது பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட்டு அதாவது முன்னாடி சைடு நம்ம முந்தாணி போடுற சைடு இல்லாமல் பின் பண்ணுற சைடு இல்லாமல் ஆப்போசைட் சைடில் ஃபுல்லாகவே நான் இந்த பூ வச்சுருக்கேன். நம்ம வந்து அந்த கழுத்துக்கு வெளியிலையும் அந்த பூ வந்து போகக்கூடாது. நம்ம அந்த மூ மேலே பாசி வைப்போம்ல, ஒன் எம்எம் பீடு வைக்கிறோம். அந்த ஒன் எம்எம் பீடுக்கு வந்து இந்த எக்ஸ்ட்ரா கீழே இருக்கிற பீஸ் எல்லாம் கட் பண்ணிடலாம், லேஸுக்கு கீழே வந்துடும். இந்த பிசுரெல்லாம் வந்து நம்ம லேஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணி அந்த பிசுறு தெரியாமல் ஃபினிஷ் பண்ணி அடிச்சுக்கலாம். ஆனால் இந்த ரோஸ் கலருக்கும் இது வந்து ஸ்கை ப்ளூ ஸ்கை ப்ளூ கலரும் க்ரீன் மிக்ஸ் பண்ண கலரு, அதனால் சூப்பராக இருக்கும் அந்த கலரு. இப்போ லேஸ் வச்சு அடிக்கிறோம் பாருங்கள். அந்த தையல் மேலேயே வந்து மேல் தையலும் அந்த தையல் விட்டு கீழே மூடின மாதிரி அந்த லேஸோட கீழ் தையலும் கீழே போடுற தையல் வந்து அந்த பூ மேலேயே வராத ப்ளவுஸில் தான் வரும்.
நீங்கள் வந்து கலர் மாற்றிக்கோங்க. இது வந்து கோல்டன் கலர் போட்டு தான் அடிக்கணும். க்ரீன் கலருக்கு க்ரீன் கலர், கோல்டன் கலருக்கு கோல்டன் கலர் நூல் போட்டு, ரோஸ் கலருக்கு ரோஸ் கலர் நூல் போட்டு தான் நம்ம அடிக்கணும். நூல் மாற்றாம மட்டும் அடிச்சிடாதீங்க. இந்த தையல் மேலேயே வர்ற மாதிரி அடிச்சிடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து லேஸுக்கு கீழே வந்துடும் அப்படின்னு தெரிஞ்சால், அது வந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கட் பண்ணிடுங்க. அப்புறம் லேஸ் கீழே வந்துச்சுன்னா அதை பிரிச்சுட்டு மறுக்கா வெட்டி விட்டுட்டு அதை அடிச்சிட்ருக்கணும். அப்புறம் ஒரு வேலைக்கு இரு வேலை ஆயிரும். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ், அது தப்பு, அது தப்புன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அது சரிப்பட்டு வரலைன்னா கண்டிப்பாக பிரித்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அடிச்சிடுங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிக்கல, இது சரி பரவாயில்ல கஸ்டமர் கேட்பாங்களா மாட்டாங்களான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு இது பிடிக்கலிங்க, நீங்கள் பிரித்து அடித்து கொடுங்கன்னு கண்டிப்பாக அவங்க கேட்பாங்க. எனக்கு தெரியும், நான் வந்து அதில் அனுபவப்பட்டிருக்கேன். கொஞ்சம் இதை பிரித்து அடித்து கொடுக்குறீங்களான்ட்டு வந்து கேட்டிருக்காங்க. பிசுறு இல்லாமல் அந்த இப்போ ரெண்டாவது போடுற தையல் வந்து ப்ளவுஸில் தான் இருக்கணும், மேலே போட்டு அந்த பூ மேலே இருக்கக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா பிசுறு கீழே தெரியவே தெரியாது. சுருக்கு இல்லாமல் சுருக்கெல்லாம் விரிச்சு விட்டுட்டு அடிச்சிட்டிங்கன்னா ப்ளவுஸ் வந்து செம ஃபிட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். கேன்வாஸ் வச்சுட்டு அஞ்சாறு தாட் துவைச்சிட்டு அவங்க இப்படி ஆயிடுச்சு உள்ளேன்னு இப்படி புருடு புருடாக நிற்கிது அப்படின்னு சொல்லாமல் சொல்லுவாங்க. ஆனால் வந்து இதை இது இந்த மாதிரி வந்து கேன்வாஸ் இல்லாமல் வச்சுட்டிங்கன்னா வந்து லைஃப் லாங் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலே வந்து ஒன் எம்எம் பீடு வச்சுக்கலாம். ஃபினிஷிங் பாருங்கள். பூ அதாவது one M B one mm bead வைக்காததுக்கு முன்னாடி பேக் சைடு பார்க்கலாம். இந்த ரவுண்ட் நெக்கு செமையாக இருக்குது. கீழே வந்து தனியாக அந்த பூ மட்டும் பூ டிசைன் மட்டும் தனியாக அட்டாச் பண்ணுற மாதிரி தெரியும். ஆனால் வந்து நம்ம தனியாக அட்டாச் பண்ணல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன் எம்எம் பீடு வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு. Okay, bye friends.